கல்பாக்கம் அடுத்த செய்யூரில் முன்னாள் வட்டாட்சியர் சரவணனை கண்டித்து மாபெரும் கண்டன தொடர் போராட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த செய்யூரில் அனல் மின் நிலையம் அமைப்பதற்கான நிலங்கள் கையகப்படுத்தும் பணி நடைபெற்றது. அந்த வகையில் அப்பகுதியைச் சேர்ந்த பிடால் கிராமத்தில் கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் தற்பொழுது அனல் மின் நிலைய பணிகள் நிறுத்தப்பட்ட நிலையில் விவசாய நிலங்களை கையகப்படுத்த பிறப்பிக்கப்பட்ட ஆணையை ரத்து செய்ய கோரியும், சென்னை உயர்நீதிமன்றம் அளித்துள்ள உத்தரவை ஏற்று டிஆர்ஓ விடால் கிராம மக்களுக்கு பட்டா வழங்க 11/4/2012 அன்று பிறப்பித்த உத்தரவை அமல்படுத்த கோரியும், மறுநில அளவையில் கண்டுள்ளபடி புல அனுபவத்தில் உள்ள நபர்களுக்கு திருத்தல் பட்டா வழங்க கோரியும் செய்யூர் முன்னாள் வட்டாட்சியர் சரவணன் 12/8/2024 பரிந்துரை செய்த நகல் சர்வே எண் 2 குறித்த நகல் எண் 20356 2013 2 பரிந்துரை ரத்து செய்ய கோரியும், உண்மையை மறைத்த விவசாயிகள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்திய வட்டாட்சியர் சரவணன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க கோரியும், பயன்பாட்டிற்கு வராத அனல் மின் நிலையத்திற்கு கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் எங்கள் நிலத்தை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி செய்யூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன தொடர் போராட்டத்தை நடத்தினர். பின்பு வட்டாட்சியர் அலுவலகம் உள்ளே சென்று மக்களிடம் தொடர் கோரிக்கைகளை மனுக்களாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் வழங்கினர். இந்த போராட்டத்திற்கு பொன் செல்லப்பன், சதாசிவம், நாகர் சேனை தலைவர் அருங்குணம், விநாயகம், சிறுபான்மை ஆணைய உறுப்பினரும் அசோக புத்தவிகார் நிறுவனர் குமார், கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகி எல்லப்பன், ஏழுமலை, சமூக ஆர்வலர்கள் ஜெயச்சந்திரன், ஆனந்த், ரவி, கிராம மக்கள், சமூக ஆர்வலர்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கையில குடுறான்றான். அதுவும் இங்க தோத்து போச்சு. ஏன்னா விஓ இருக்கிற
நல்ல மனமும் வாழ்க. மக்களின் உழைப்பால் உயர்ந்த இந்த சமூகம் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும்.
அமல்படுத்து, அமல்படுத்து. தமிழ் அரசு, தமிழ் அரசு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஏழை எளிய மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.